வணக்கம் நண்பர்களே. நவம்பர் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கும் வழமை போல இரண்டு செய்திகள். ஒரு செய்தி முன்னாள் நீதியரசர், முன்னாள் வடக்கு மாகாண முதலமைச்சர் CV Vigneswaran பற்றிய ஒரு செய்தி உண்டு. CV Vigneswaran அவர்கள் நேற்றைய தினமோ அல்லது நேற்றைய முன்தினம் ஒரு நீண்ட செவியொன்றை ஒரு ஊடகத்துக்கு வழங்கியிருந்தார். அதை பற்றின ஒரு பார்வை உண்டு. அடுத்ததாக நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு கொழும்பு கொட்டாஞ்சேனை என்ற இடத்தில் ஒரு துப்பாக்கிச் சூடு நடந்திருக்குது. இது செஞ்சுரியை அடிச்சிட்டது. இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு நடந்த துப்பாக்கிச் சூடு ஒரு 100 தாண்டி விட்டது என்றது தெரிகிறது. ஆனால் இதில் ஒரு வித்தியாசம் என்னென்றால், இந்த துப்பாக்கிச் சூடு ஒரு tamil பாதாள உலக குழுக்களால் நடத்தப்பட்டிருக்குது என்று சொல்லித்தான் போலீசாருடைய முறைப்பாட்டின் மூலம் அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த ரெண்டு செய்தியையும் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்திக்கு போகலாம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், CV Vigneswaran அவர்கள் முதலமைச்சராக இருந்தவர், எம்பியாக இருந்தவர். அதற்கு பிறகுதான் சென்ற தேர்தல் போது 2024ஆம் ஆண்டு தேர்தலின் போது அவர் மீது ஒரு குற்றம் ஒன்று சுமத்தப்பட்டிருந்தது. சாராய ஒரு பெர்மிட்டை வாங்கி ஒரு வறுமைப்பட்ட பெண்ணுக்கு கொடுத்தவர் என்று சொல்லியும் அதை பற்றி ஏகப்பட்ட கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்டிருந்தது. அதுக்கு அவரால் மறுமொழி சொல்ல முடியவில்லை. அவர் சொல்றார், தனக்கு தெரிஞ்ச பொம்பளை தான், தான் அவருக்கு வாழ்வாதாரத்துக்காக அந்த பெர்மிட்டை வாங்கி கொடுத்தது உண்மைதான் என்று சொல்லி அவரே தானே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இதுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தவே ஒரு கோழி பண்ணையை வச்சு கொடுத்திருக்கலாம், ஒரு விவசாய தோட்டத்தை போடுறதுக்கான வழிவகையை செய்திருக்கலாம், இல்லை கொஞ்சம் பணத்தை கொடுத்திருக்கலாம், என்ன ஐயா நீங்கள் இதை கொடுத்திருக்கிறீர்கள் என்று சொன்னோடனே அவர் சொல்றார். அவர் சொன்னார், அதில் தன்னுடைய பேரை கெடுக்கிறதுக்கும் நிறைய தனக்கு ஒரு அவப்பேரை ஏற்படுத்துவதற்குமாக எதிர்ப்பு தரப்பிலிருந்து இப்படியான நிகழ்வுகள் வரும், இதுக்கு நான் அஞ்ச போறதும் இல்லை, இதால தன்னுடைய பேரை யாரும் கெடுக்க முடியாது என்று சொல்லி போட்டு பிறகு கொஞ்ச நாளால பார்த்தால் அவர் ஒதுங்கிட்டார் என்ற மாதிரி இருந்தது. அந்த கட்சியிலிருந்து மணிவண்ணன், அடுத்ததாக ராசையா, உமாகரன் ராசையா இவர்கள் தரியெடுக்கிறார்கள் என்ற மாதிரி இருந்தது. இருந்தும் அந்த கட்சி அவ்வளவு பெரிய ஒன்று எடுப்பில் வெற்றி பெறவில்லை என்று சொல்லி அந்த கட்சி இப்போ இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் போட்டியிட்டு நல்லூர் பிரதேச சபையில ஒரு கொஞ்சம் இடத்தை எடுத்திருக்கணும்னு நினைக்கிறேன். அதுல அதுவும் தமிழரசு கட்சியும் அந்த மான் கட்சியும் அரைக்கரவாசி காலங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதாக ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டதாகவும் ஒரு தகவல் ஒன்று இருக்கிறது. அந்த நேரத்தில் தான் நேற்று அவருடைய பேட்டி ஒன்றை பார்க்கக்கூடிய இருந்தது. அது ஒரு நீண்ட நேர பேட்டி, ஒரு மணித்தியாலத்துக்கும் மேலே 1.5 மணித்தியாலம் அளவிலே அவர் தன்னுடைய ஒரு செவியை வழங்கியிருந்தார், ஒரு ஊடகத்துக்கு வழங்கியிருந்தார். யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு, நான் நினைக்கிறேன் ஒரு யூடியூப் ஊடகமாக இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த ஊடகத்துக்கு வழங்கியிருந்தார். அதிலே அவருடைய தன்னுடைய விருப்பத்தை சொல்றார். அதுல கேள்வியை கேட்கும் பொழுது அவர் கேள்வியாக கேட்கிறவர் ஊடகவியலாளர் கேட்கிறார், நீங்கள் தேர்தலில் நின்று அடுத்த மாகாண சபையில வெற்றி பெறுறதுக்கோ அல்லது மாகாண சபையில அரசியல் செய்கிறதுக்கு விரும்புகிறீர்களா என்று கேட்கறதுக்கு அவர் மறுக்கவில்லை. தான் விருப்பம் இல்லை என்று சொல்லாமல்லை, ஓம் நான் தயாராகத்தான் இருக்கிறேன், tamil கட்சிகள் எல்லோரும் விரும்பினால் என்று சொல்றார். அப்ப இதுல வந்து என்னன்னு சொன்னால், இதுல வந்து இப்ப தமிழரசு கட்சி, tamil தேசிய மக்கள் முன்னணி, மற்றது இன்னும் இன்னும் சங்கு கட்சி, மற்றது மான், இப்படி எல்லா கட்சிகளும் தனித்து தனித்து நின்று போட்டியிடுவார்கள். இந்த முதலமைச்சர் பதவி என்று விரைக்க இதுல என்ன மாதிரி எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து நின்று ஒருத்தரை வரவேற்க வேணும், ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்க வேணும் என்ற மாதிரி இருக்குது. அப்ப கொள்கை ரீதியாக எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு நிப்பினுமாம். ஒரு பதவியை இப்ப கிடைக்க வேணும் என்று சொல்லிக்க எல்லாரும் ஒன்றாக நின்று அதுல ஜனநாயகம் என்று சொல்லுவேன், ஜனநாயக ரீதியாக அப்படி செய்யலாம் என்று சொல்லுவேன். இதனுடைய உண்மையான சரியான தாற்பயம் உண்மையில் எனக்கு விளங்க இல்லை இப்படி அவர் சொல்றார். அதே நேரத்தில் சொல்றார், அவருக்கு வயசு 82 வயதாகி போயிட்டுது, இன்னும் அவருக்கு அந்த பதவியில இருக்க வேணுமென்ற ஒரு ஆசை இருக்கிற மாதிரி தான் தெரியுது. தன்னுடைய கெட்டித்தனங்களையும் சொல்றார். தன்னுடைய படிப்பு, தனக்கு லத்தீன் அறிவு இருக்கிறது என்று சொல்லியும், லத்தீன் வந்து ஒரு மொழி அல்ல, அது வந்து அந்த சமஸ்கிருதம் போல அதுக்குள்ள சில சில சொற்றொடர்கள், இந்த சட்டத்துக்கான சொற்கள் இருக்கிறது, அதுகளை அறிஞ்சு கொண்டதால தான் ஒரு அறிஞராக இருக்கிறேன் என்று சொல்லியும் தன்னுடைய அனுபவங்களை வச்சு இந்த மாகாண சபையிலே பிரியோசனப்படுத்தலாம், மக்கள் வாழ்க்கைக்கு ஏதுவான விஷயங்களை தன்னால் முடியும் என்ற மாதிரி தன்னுடைய அனுபவ அறிவை வச்சுக்கொண்டு ஒரு ஆட்சி பீடத்தில் இருந்தால் இன்னும் பெரிய பெரிய விடயங்களை செய்யலாம் என்று சொல்லியும், சர்வதேசத்தில் உள்ள பெரியார்களும் பெரிய அரசியல்வாதிகளும் வந்து தன்னை வந்து சந்திக்கிறார்கள், சந்தித்தவர்கள் என்று சொல்லியும் தன்னுடைய வீர பிரதாபங்களை அவர் சொல்லிக்கொண்டு இருக்கிறார். இதே நேரத்தில் இன்னும் ஒரு கட்சி உண்டாங்கால தமிழரசு கட்சியில உள்ள ஒரு எம்பியா இருக்கிற ஸ்ரீதரன் அவர்களும், மற்ற tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவராக இருக்கிற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் இன்னும் ஒரு நீதிபதியை ப்ரொமோட் பண்ணி அவரை முதலமைச்சர் ஆக்கணும் என்று சொல்லி ஒரு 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 ஒன்று போய் கொண்டிருக்குது. அது அந்த முதலமைச்சர் ஆகிற ஆரண்டு கேட்டால் அது மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்களை முதலமைச்சர் ஆக்கணும் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். இதுல இருந்து பார்க்க என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு கட்சிக்காரருக்கும் தங்களுக்கு நம்பிக்கை இல்லை, தாங்கள் தேர்தலில் நின்று தாங்கள் வெற்றி பெற்று ஒரு முதலமைச்சர் ஆகலாம் என்ற நம்பிக்கை இல்லை. ஆறாவது ஒரு பிரபலங்களாக இருக்கக்கூடியவர்கள் மக்கள் மத்தியில ஏதோ ஒரு துறையில இப்ப அரசியல் இருக்கிறவர்களை ஒருத்தர் நம்புற இல்லை கூடுதலாக. மற்ற திணைக்களங்களில் இருக்கிறவர்களையும் பெருசா நம்பாமலுக்கு இருக்கிற படியால் இப்படி நீதியரசர்கள் போல இருக்கிறவர்களும் ஒரு ஓரளவுக்கு பிரபலமாக இருக்கிறவர்களை கொண்டு வந்து தேர்தலில் நிறுத்தினால் வெற்றி பெறலாம் என்று நினைக்கணும். மாணிக்கவாசகர் இளஞ்செழியனை ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்கணும் ஸ்ரீதரனும் மற்றது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அதே நேரத்தில் இளஞ்செழியன் அவர்களும் அதை விரும்புகிறார் போலதான் தெரியுது. இப்போ லண்டன்ல போய் அவர் சில சேவை நலன் பாராட்டுக்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு அந்த மதிப்பளிப்பு நிகழ்வுகளில் கலந்து கொண்டு திரும்பிட்டார திரும்ப இல்லையோ தெரியலையோ, அதுகள் நடந்த நிகழ்வுகளை பார்க்கக்கூடியதா இருந்தது. அதுல இருக்க பார்க்க அவரும் இன்னும் விரும்புகிறார் போல இருக்கு. அவர் சொல்றார், 61 வயதாகி நான் ரிட்டையர் ஆகி போனதுக்கு பிறகு தனக்கு பதவி உயர்வு வழங்கப்படவில்லை என்று சொல்றார். இது வந்து எப்படி என்று எனக்கு தெரியல. பதவி உயர்வு வழங்கப்படுற எத்தனையோ மக்கள் இருக்கணும், வேலை செய்ய வேண்டிய ஆட்கள், உத்தியோகம் பார்க்க வேண்டியவர்கள், படித்தவர்கள், மாணவர்களாக இருந்து பட்டம் பெற்று போட்டிருக்கிறவர்கள் இருக்கணும். அவர்களுக்கும் ஒரு வேலை வேணும். இந்த இப்படியான ஒரு முதியவர் அந்த வேலையில தொடர்வதாக இருந்தால் ஒரு இளைஞற்ற வேலை இல்லாமல் போகும். அதுகளை பற்றி அவர்கள் நினைக்கையில் அவர்களின் நோக்கம் என்னென்றால் தாங்கள் தங்களுடைய அனுபவங்களை வச்சு, அனுபவங்கள் எல்லாருக்கும் பெறும். ஒரு ஒரு ஒன்றில் இறங்கினதுக்கு பிறகு கட்டிக்காரன்டா அனுபவம் வந்துட போகுது. இப்படியே 130-40 வருடங்கள் இதுல இருந்துதான் அனுபவம் பெறணும் இல்லை. அந்த அனுபவத்தை வச்சு என்ன செய்யறது? இவருக்கு இன்னும் நீடிக்கிறதா இருந்தால் இன்னும் ஒரு 2-3 வருடங்கள் நீடிக்கலாம். நீடிச்சு போட்டு இப்போ இந்த இன்னொரு புதியவர் வர போறார். இப்போ 61 வருடங்கள் வரைக்கும் அவர் வேலை இருக்கிறாருண்டா 20 வயதுல இருந்து ஒரு 40 வருடம் 35 வருடங்கள் ஒரு ஒன்றில் இருந்திருக்கிறாருன்னு சொன்னா இன்னொரு இளைஞர் பாரத வரவேற்று போட்டு போறது தானே சரி. அதுக்காக அழுது குளறி மன வருத்தப்பட்டு கொள்றதெல்லாம் எந்த அளவு தெரியல. ஒரு உறுதியான ஆட்கள் இப்படியா நடந்து கொள்ள மாட்டேன்னு தான் என்னுடைய கணிப்பு. புதுசா ஒருத்தர் வார 60 வருடம் நான் வேலை செய்துட்டேன், 60 வருடம் எனக்கு ரிட்டையர் ஆகிற வயது, நான் ரிட்டையர் ஆகி வீட்டை போயிடுறேன், வீட்டை போயிருக்கிறேன். வேணுமெண்டா இப்போ இந்த பிறகு எங்கேயாவது ஒரு கௌரவ இடங்கள்ல போய் ஏதாவது ஆலோசகராக வேணுமென்று சொன்னா செய்து போட்டு போகலாம்னு சொல்லி போட்டு போறது தானே சரி. அவர் ரெண்டாலும் பரவாயில்லை, 61 வயது, இவர் 82 வயதுல இவர் விக்னேஸ்வரன் சொல்றார், தான் விரும்பினால், மக்கள் விரும்பினால் தான் வருவன், தான் வந்தால் தன்னுடைய அனுபவங்களை கொண்டு வந்து வச்சு இங்கே வாழ வைப்பாராம். கணக்க பேருடைய ஆக்களுடைய பேரை கேட்க அவருக்கு ஞாபகம் இல்லாம இருக்கு. அவர் ஞாபகம் மறதி எல்லாம் வந்து 80 82 வயதுண்டா பிறகு என்னன்னு சொல்லி அவர் அனுபவங்கள் எப்படி நினைவில் இருக்கும்? இதுகளை பற்றி இருக்க ஒரு எண்ணமும் இல்லை. அவர்களுடைய எண்ணம் என்னென்றால் தாங்கள் எப்பவும் பதவியில இருக்கணும், சாகும் வரைக்கும் பதவியில இருக்கணும் என்ற எண்ணம் தவிர வேறு என்ன எடுத்துக்கொள்ளலாம் என்று தெரியல. லத்தீன் மொழியை கொண்டு வந்து தான் சட்டங்களுக்கு அது சட்டத்துறையில் இருக்க அது உங்களுக்கு உதவிச்சுட்டு வச்சுக்கொள்வோம். இப்போ இருக்கிறது வந்து மாகாண சபையில வந்து சட்ட நுணுக்கங்கள் எல்லாம் தேவையில்லை. மதிநுட்பமாக காய் நகர்த்தக்கூடியதாகவும் மக்களுடைய அனுசரித்து போகக்கூடியதாகவும் அடுத்தடுத்த திட்டமிடக்கூடியதாகவும் ஒரு பொருளாதாரத்தை வளர்க்கக்கூடியதாகவும் மக்களை உண்டாக கூடி அடுத்த கட்டத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு கட்டித்தனம் இருந்தா சரி. தேசிய தலைவர் எல்லாம் என்ன எந்த பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு வந்து இவ்வளவு இதை நடத்தி போட்டு போனவர். அப்போ இதெல்லாம் படிப்பெல்லாம் இதண்டு இல்லை, ஒரு அறிவு வேணும், ஒரு பொதுவான ஒரு அறிவு வேணும், ஒரு ஆற்றல் வேணும், ஒரு சாதாரணமான ஒரு படிப்பறிவு இருந்தால் சரிதான். அதை விட்டு போட்டு இப்படி நீதியரசர்களாக இருக்கிறவர்களை கொண்டாந்து முதலமைச்சர் ஆக்குவோம்னு சொல்லி வலிக்கிற கட்சிகளும் என்ன மனநிலையில இருக்கணும் என்றும் தெரியல. மற்றது இந்த 82 வயது 90 வயது வந்ததுக்கு பிறகு நான் முதலமைச்சராகி மக்களுக்கு சேவை செய்ய போறேன்னு சொல்ற இந்த பெரியவர்களுடைய மனநிலையும் என்ன நிலையில் என்று யாருக்கு தெரியாது, தெரியல, யாருக்கு என்று தெரியல. மேலே உள்ளவர்களுக்கு தான் இது வெளிச்சம், இந்த இயற்கைக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் தான் இது தெரியும் என்றதைத்தான் சொல்லலாம், தவிர வேறு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சரி நண்பர்களே, இன்னொரு செய்தியாக நேற்றைய இரவு 8:30 மணி அளவில் கொட்டாஞ்சேனை கொழும்பு பகுதியில் ஒரு துப்பாக்கிச் சூடு நடைபெற்று ஒருவர் இறந்து போனார். இறந்தவர் 43 வயது உள்ள ஒருவர் என்று சொல்லியும், அவரும் ஒரு பாதாள உலக குழுக்களினுடைய ஒரு கூட்டாளியாக புகுடு கண்ணா என்று சொல்லி ஒரு பாதாள உலக குழுவில் குழு மாதிரி ஒருவர், ஒரு tamil பாதாள உலக குழு இயங்குறதாகவும், அதுக்கு எதிராக பழனி ரெமான்சன் என்று சொல்லி இன்னும் ஒரு குழு, இது மாறி மாறி துப்பாக்கி சூடுகள் நடத்தி கொண்டிருந்தது என்று சொல்லியும், இப்ப தற்போது இந்த சிங்கள பாதாள உலக குழுக்களுக்கு மீது போலீசார் கண் வச்சதுக்கு பிறகு துப்பாக்கி சூடுகள் எல்லாம் மிக குறைவாக இருந்தது என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கல நேற்றிரவு ஒரு 8:30 மணி அளவில் பாலச்சந்திரன் புஷ்பராஜா என்பவரின் சகா என்று சொல்லப்படுகிறது. அவர்தான் புகுடு கண்ணா என்று சொல்றவராம். அவரை ரோட்டில் வச்சு சுட்டு போட்டு காரில் வந்து தான் சுட்டு இருக்கணும். இப்போ அந்த காரை எடுத்து கொண்டு போய்க்கல அந்த கார் வந்து அவருடைய கைக்கு மேலால் ஏறி போகுது. அவர் உடனடியாக இறந்து போகவில்லை. உடனடியாக யாரோ பார்த்து போட்டு வந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சிகிச்சை பலன் அளிக்கவில்லை. அவர் ஆஸ்பத்திரியில் இறந்து போனார் என்று சொல்லி ஒரு செய்தி உண்டு. இந்த ரெண்டு செய்தியும் இன்றைய செய்தியாக பார்த்து கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. முடிந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய இந்த செய்தியை ஷேர் பண்ணி கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.